ஒரு வகுப்பில் மாணவர்கள் மாணவிகள் நாலு இஸ்ட் அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ளனர். மாணவர்கள் எண்ணிக்கை இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. மாணவிகள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போது எந்த விதத்தில் கொடுத்துருக்காங்கன்னா நாலு இஸ்ட் அஞ்சு. இது வந்து மாணவர் மாணவி நாலு இஸ்ட் அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாணவரோட விகிதம் வந்து நாலு, நாலு வந்து இருபதாக மாறி இருக்குது. நாலு இருபதாக மாறணும்னா என்ன, எதால் பெருக்கணும்? அஞ்சால் பெருக்கணும். ஸோ நாலு நாலுங்கிறது வந்து இருபது. ஸோ அஞ்சுங்கிறது எப்படிங்க அப்படின்னா இப்போ அஞ்சால் பெருக்கணுமா, அதே போல் அதையும் அஞ்சால் பெருக்கணும். அஞ்சு இந்த அஞ்சு ஈக்குவல் டு இரு இருபத்தஞ்சி. இப்போ மாணவர்களோட எண்ணிக்கை இருபது, மாணவிகள் இருபத்தஞ்சி. ஆன்சர் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். விகிதம் கொடுத்துட்டாங்கன்னா ரேஷியோ கணக்கில் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நாலுனா இருபது, அஞ்சுனா எவ்வளவு, அவ்வளோதான் கண்டுபிடிக்கணும். நாலுனா இருபது கொடுத்துட்டாங்க, அஞ்சுங்கிறது எவ்வளோன்னு கேட்குறாங்க, அப்படியே கண்டுபிடிச்சிடலாம்.